வணக்கம் Oho Tamil Channel பார்வையாளர்களுக்கு எங்களுடைய அன்பான வணக்கங்கள். நாம இந்த பகுதியில நம்மை நாமே பாசிட்டிவாக வைத்துக் கொள்வது எப்படி அப்படி என்பதை பற்றி தான் பார்க்க போகிறோம். பாசிட்டிவாக இருப்பவர்களோடு பழகுங்கள். நம்மை சுற்றி எப்பொழுதுமே பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருந்தால் நாம் இயல்பாகவே அதிக முனைப்போடு ஒரு விஷயத்தை செய்வோம். எதிர்மறை எண்ணத்தோடு ஒரு செயலை செய்பவர்களை எப்பொழுதும் பக்கத்தில் வைத்துக் கொள்ளாதீர்கள். வேலையை செய்ய வேண்டுமே என செய்து முடிக்காமல் இந்த வேலையை நம்மை விட வேறு யாரும் இவ்வளவு சிறப்பாக செய்துவிட முடியாது என்பதை மற்றவர்களுக்கு உணர்த்த வேண்டும் என எண்ணி வேலையை செய்யுங்கள். உடல் வலிமை, பண வலிமை எல்லாவற்றையும் தாண்டி மன வலிமை மிக முக்கியம். உங்களை நீங்களே நேசியுங்கள். இந்த உலகத்தில் தன்னை நேசிக்காத மனிதனால் வெற்றி அடையவே முடியாது. உங்களை உங்களுக்கு பிடிக்க உங்களை எப்படி மாற்ற வேண்டுமோ அப்படியே மாற்றிக்கொள்ளுங்கள். உங்களைப் போல அழகானவர் யாரும் இல்லை, உங்களைப் போல் திறமையானவரும் யாரும் இல்லை என்பதை மீண்டும் மீண்டும் உங்களுக்கே நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். உங்களின் முதல் காதலியோ காதலனோ நீங்களாகவே இருங்கள். உங்களை நீங்களே காதலியுங்கள், வெறுக்காதீர்கள். வாழ்க்கை ஒரு பயணம். இந்த நெடும் பயணத்தில் ஒரு சிலருக்கு வெற்றிகள் எளிதில் வரும், சிலருக்கு தாமதமாக வரும். அதற்காக சோர்ந்து விடக்கூடாது. வெற்றிக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை ஆராய்ந்து அதனை தொடர்ந்து செயல்படுத்திக் கொண்டே இருங்கள். வாழ்க்கை நிரந்தரம் இல்லாதது. ஆனால் பாசிட்டிவ் எண்ணத்துடன் தொடர்ந்து பயணம் செய்தால் உங்களுக்கு வெற்றி கிடைக்கிறதோ இல்லையோ, உங்கள் பயணம் மகிழ்ச்சியாகவும் உங்களுக்கு பிடித்தமானதாகவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க மற்றும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.